மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் ஹாரோஸ்கோப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
துலாம் ராசி மற்றும் விருச்சிகம் ராசியில் பிறந்த ஆண்கள் மட்டும் இந்த வீடியோவை பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கு. துலாம் மற்றும் விருச்சிகம் ராசியில் பிறந்த உங்களுடைய வாழ்க்கையில் பிறப்பு முதல் கடைசி வரை உங்களுடைய கிரக நிலை, கிரக மாற்றம், சனி பகவான், குரு பகவானின் நிலை, ராகு கேது பகவான்களுடைய மாற்றம் அப்படின்னு ஒட்டுமொத்த கிரக நிலைகளை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கையில் எப்போ என்ன நடக்கப் போகின்றது, மிக பெரும் உச்சத்தை எப்போ தொடுவீங்க, எதை செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்ட்டு உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கை ரகசியத்தை தெல்ல தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி துலாம் ராசி, விருச்சிகம் ராசி இந்த இரண்டு ராசியில் நீங்கள் எந்த ராசியில் பிறந்தீங்க அப்படின்றத கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இதில் முதல்ல நாம் பார்க்க போகிறது துலாம் ராசியில் பிறந்த ஆண்களாகிய உங்களை பற்றி தான். நேர்மையையும் நீதியையும் தன்னுடைய உயிர் மூச்சாக கொண்டு வாழ்கின்றவர்கள் தான் துலாம் ராசியில் பிறந்த ஆண்கள். துலாம் ராசியில் பிறந்த நீங்கள் சுக்கிர பகவானினுடைய ஆதிக்கத்தில் பிறந்திருக்கீங்க. துலாம் ராசி அப்படின்றது ஒரு காற்று ராசி. நீங்கள் எல்லோரிடமும் காற்றை போல கலந்து இனிமையாக பழகுவீங்க. உங்களுடைய தோற்றத்தில் அழகும் கவர்ச்சியும் இருக்கும். நடை, உடை, பாவனைகளில் ஒரு வசீகர தன்மை இருக்கும். எதிர்பாலின ஈர்ப்பு உங்களுக்கு இயல்பாகவே கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதாவது பார்த்த உடனேயே உங்களை மற்றவர்களுக்கு பிடித்துவிடும். பிறருடைய இன்ப துன்பங்களில் ஆத்மார்த்தமாக பங்கெடுப்பீங்க. ஒரு கல்யாணத்துக்கு போனோம், ஏதோ போனோம், சாப்பிட்டோம், மொய் வச்சோம் அப்படின்ட்டு இல்லாமல் அந்த நிகழ்வில் உங்களுடைய பங்கை செலுத்துவீங்க. அதாவது ஓடோடி உதவி செய்யவும் தயங்க மாட்டீங்க. சிறப்பான பேச்சுத்திறன் கொண்ட நீங்கள் சமரசம் செய்வதிலையும் வல்லவர்கள், கெட்டிக்காரர்கள் என்று தான் சொல்லணும். தீராத பிரச்சனையையும் நொடியில் தீர்த்து வைக்கக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்கின்றது. இரு தரப்பினரையும் அழைத்து பேசி இருவரையும் சமாதானமாக போக வைப்பதில் நீங்கள் கெட்டிக்காரர்கள் என்று தான் சொல்ல வேண்டும். எப்பவுமே எந்த வயசுலையும் மற்றவர்களை விட இளமையாகவும் துள்ளலோடவும் இருப்பவர்கள் தான். பன்னெண்டு ராசிகளில் துலாம் ராசியில் பிறந்த நீங்கள் தான் முதன்மையானவராக இருப்பீங்க. அதில் அமைதியாக இனிமையாக பேசக்கூடியவர்கள். பேச்சின் மூலமாகவே மற்றவர்களை கொக்கி போட்டு தன்பால் இழுத்து விடுவதில் வல்லவர்கள் என்று தான் உங்களை சொல்லணும்.
எந்நேரமும் வசைமொழி, மோசமான பேச்சு, சாபம் இதையெல்லாம் பேசுகிறாங்க, சாபம் விடுறாங்க அப்படின்ற நபர்களை கண்டா நீங்கள் சுத்தமாக ஒதுங்கிடுவீங்க. அவங்க கிட்டவே போக மாட்டீங்க. கோபமாக பேசுவதை கூட நீங்கள் விரும்ப மாட்டீங்க. குரலை உயர்த்தி பேசினா கூட உங்களுக்கு பிடிக்காது. துலாம் ராசியில் பிறந்த நீங்கள் ஒரு குழுவை முன்னடத்தி செல்லக்கூடிய ஆற்றல் படைத்தவர்கள். ஊர் கூடி தேர் இழுப்பதில் கெட்டிக்காரர்கள். ஏழை பணக்காரர் என்று யாராக இருந்தாலும் சரி, பழகுவதற்கு எளிமையானவர்கள். எல்லோரோடும் இனிமையாக பேசுவீங்க. அகம்பாவம், அகங்காரம், ஆணவம் அப்படின்றது உங்களுக்கு சுத்தமாகவே இருக்காது. தன் குடும்பம், தன் குழு, தன் மொழி, தன் இனம் போன்றவற்றிற்காக நீங்கள் எதை வேண்டுமானாலும் செய்வீங்க. உங்களின் நேர்மையை சந்தேகித்து யாராவது உங்களை பற்றி தவறாக பேசினா சுனாமி போல பொங்கி எழவும் செய்வீங்க. மற்ற வகையில் நீங்கள் தங்களை விமர்சிப்பதை தாங்கிக் கொள்வீங்க அல்லது உதாசீனப்படுத்திவிட்டு போயிடுவீங்க. அவற்றுக்கெல்லாம் பதிலளிப்பதே நீங்கள் கிடையாது. எது சரியோ அங்கே மட்டும்தான் நின்றுட்டு பேசுவீங்க. துலாம் ராசியினர் ஒரு இடத்துல ஒரு ஹாலில் நீங்கள் அமரும்போது பிளாஸ்டிக் சேர் இருந்தால் அதில் உட்கார மாட்டீங்க. தன் அருகே சோபா இல்லாவிட்டாலும் இரண்டு பேரை சுற்றி கொண்டாவது போய் சோபாவில் தான் உட்காருவீங்க. அதாவது கொஞ்சம் சொகுசாக உட்காரலாமே அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும், அவ்வளோதானே தவிர மற்றபடியெல்லாம் எதுவும் இல்லை. தன்னை எல்லோரும் பார்க்கும் வகையில், தன்னுடைய பேச்சை எல்லோரும் கேட்கும் வகையில் இடம் பார்த்து உட்காருவீங்க. நீங்கள் இருக்கும் இடத்துல நீங்கள் எல்லோரையும் கவர்ந்து விடுவீர்கள். சொகுசாக இருக்க வேண்டும் அப்படின்ற எண்ணம் துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே இருந்து கொண்டிருக்கும். உங்களுக்கு இயல்பாகவே மகிழ்ச்சியான காதல் வாழ்க்கை அமைந்துவிடும். தன் காலம் முழுக்க காதலித்து கொண்டே இருக்கவும் செய்வீங்க. காரணம், அவர்கள் அதாவது நீங்கள் காதலுக்குரிய கிரகமான சுக்கிர பகவானினுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. லவ் அண்ட் ரொமான்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய காதலுக்கும் காதல் களியாட்டங்களுக்கும் உரியது சுக்கிர கிரகம் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சிக்கணும். அதே மாதிரி தாம்பத்தியம் மற்றும் போகத்திற்கு உரியவர் குரு பகவான். எனவே குரு பகவானினுடைய அருள் இருக்கக்கூடிய உங்களுக்கு போகம் சித்திக்கும், புத்திர யோகம் உண்டாகும். சுக்கிரன் மட்டும் ஆட்சி, உச்சம் அல்லது சுப பார்வையோடு நட்பு ராசிகளில் இருக்கும்போது நிறைய காதல் கிடைக்கும். ஆனால் அது திருமணத்தில் முடியுமா அல்லது தாம்பத்தியம் நிலைக்குமா பிள்ளை பாக்கியம் இருக்குமா அப்படின்றதெல்லாம் உறுதியாக சொல்ல முடியாது. இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் இல்லாமல் துலாம் ராசிக்காரர்கள் மகிழ்ச்சியான காதலோடு அருமையான திருமண வாழ்க்கையை அமைய பெறுவீர்கள். எந்த வேலையை செய்வதாக இருந்தாலும் நேர்த்தியாகவும் திருத்தமாகவும் நிதானமாகவும் அழகாகவும் சிறப்பாகவும் செய்பவர்கள்தான் நீங்கள். அரைகுறை வேலை அப்படின்றதே உங்ககிட்ட இருக்காது. அழுக்கு குப்பை என்பதும் உங்களுக்கு ஆகாது. நீதி, நேர்மை, நியாயம் இதையெல்லாம் தங்களுடைய வாழ்க்கையில் உயிர் மூச்சாக கடைபிடிப்பீங்க. அநியாயமான காரியங்களுக்கு துணை போவதே கிடையாது. அவற்றை எதிர்த்து போராடி தன்னுடைய நன்மைகளை இழந்தாவது நீதிக்காக குரல் கொடுப்பதில் சிறந்தவர்கள். சிலருக்கு இதனால் கெட்ட பெயர் உங்களுக்கு கிடைத்தாலும் கூட அதையெல்லாம் பொருட்படுத்த மாட்டீங்க. நியாயத்துக்காக குரல் கொடுக்கும் ஆண்கள் பெரும்பாலும் துலாம் ராசியிலே பிறந்தவர்களாகத்தான் இருப்பாங்க. அமைதியான கன்னி ராசிக்கும் ஆக்ரோஷமான விருச்சிகம் ராசிக்கும் இடையில் இருக்கக்கூடிய துலாம் ராசியில் பிறந்த நீங்க குணத்தில் அமைதியும் செயலில் வேகமும் நிரம்பியவர்கள். சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் என்பதால் எப்போதும் தன்னை சுற்றியுள்ள உலகம் இன்பமயமான உலகமாக இருக்க வேண்டும் அப்படின்றதில் அதிக ஆசை கொண்டவர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ராசி மண்டலத்தின் நடுவில் இருக்கக்கூடிய ராசி தான் துலாம் ராசி. அதாவது பன்னெண்டு ராசிகளில் நடுவில் இருக்கக்கூடிய ராசி. உங்களுடைய ராசியின் அடையாளமே தராசு. அதாவது துலாம் ராசியில் பிறந்த நீங்கள் தங்களின் செயல்லையும் எண்ணத்திலையும் ஒரு நிதானத்தை தராசு போல கடைபிடிப்பீங்க. சம அளவாக கடைபிடிப்பீங்க. ஏழை பணக்காரன் அப்படின்ற வித்தியாசம் பார்க்காம எல்லோரிடமும் ஒரே மாதிரி இருப்பீங்க. எந்த ஒரு செயலையும் முன் அனுபவத்தின் அடிப்படையில் சீர்தூக்கி பார்ப்பது தான் உங்களுடைய சிறப்பே. சில முக்கிய ராசிகளைப் போல இந்த ராசியில் பிறந்த நீங்களும் எதற்கும் அவசரப்பட மாட்டீங்க. காலப்போக்கில் உங்களை புரிந்து கொள்ள முடியாதபடி வாழ்வின் உச்சத்திற்கு நீங்கள் செல்வீங்க. அதாவது இவன் எப்படி இந்த அளவுக்கு உயர்ந்தான் அப்படின்றது மற்றவங்களுக்கு தெரியாது.
எந்த ஒரு நபரையும் பார்த்த வாக்கிலேயே மிகச் சிறப்பாக எடை போடுவதில் வல்லவர்கள், நடுநிலை தவறாத நீதிமான்கள். நீங்கள் எந்த விஷயத்திலையும் கண்டிப்போட நடந்து கொள்வீங்க. சென்டிமெண்ட் பார்க்க மாட்டீங்க. தொலைக்காட்சி தொடரை பார்த்து கண்ணீர் சிந்தாதவர்கள் என்றால் அது பன்னெண்டு ராசிகளில் துலாம் ராசியில் பிறந்த நீங்களாகத்தான் இருக்கணும். மாத சம்பள வாழ்க்கையை விட தொழில் துறையில் இறங்கி பெரும் பொருள் ஈட்ட விரும்புவீங்க. சொகுசாக இருக்க விரும்புவீங்க. பணத்தின் அருமையை மிகவும் உணர்ந்தவர்கள் நீங்கள். தேவை என்றால் எத்தனை ஆயிரம் என்றாலும் செலவு செய்வீங்க. தேவையில்லை என்றால் ஒரு குண்டூசி செலவுக்கும் யோசிப்பீங்க. பாத்திரம் அறிந்து பிச்சையிடு அப்படின்ட்டு சொல்லுவாங்க இல்லவா,
அதற்கு உதாரணமாக நீங்கள் தான் இருப்பீங்க. தான தர்மங்கள் நிறைய செய்வீங்க. ஆனால் யாருக்கு செய்யணும் யாருக்கு செய்யக்கூடாது அப்படின்றதுல தெல்ல தெளிவாக இருப்பீங்க. பெரும்பாலும் கலைத்துறையில் ஈடுபட அதிக விருப்பம் இருக்கும். அதிகம் அதாவது அழகு சாதன பொருட்களை பெருசாக விரும்ப மாட்டீங்க. அதிக அளவில் வெள்ளி, வைர, தங்க நகை விற்பனையில் ஈடுபட்டால் பெருமளவில் உங்களால் வெற்றியை பெற முடியும். சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்கள் அப்படின்றதுனால வாகன யோகம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். பல வகையான கார்களை வாங்கி விற்கக்கூடிய தொழில் உங்களுக்கு அமோகமாக இருக்கும். சந்தர்ப்பம் கிடைத்தா நீங்களே டிரைவர்களாகி பல மைல்களுக்கு ஓட்டி செல்வீங்க. மிகுந்த மதிப்பும் மரியாதையும் பெண்களிடத்துல வச்சிருப்பீங்க. வடமொழியில தான் துலாம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அது தமிழில் தராசு அப்படின்ற பொருள்படும். உங்களுடைய ராசியின் அதிபதி சுக்கிர பகவான், தனாதிபதி செவ்வாய் பகவான், ரண ருணாதிபதி குரு பகவான். துலாம் ராசி அப்படின்றது ஒரு மந்திர ராசி. ஒரு நாட்டினுடைய மந்திரி, தொழிலதிபர், பங்கு சந்தை சார்ந்த விஷயங்களுக்கு உங்களுடைய ராசி மிக முக்கியமானதாக இருக்கின்றது. அனைவரையும் சரிசமமாக மதித்து எந்த ஒரு முடிவையும் நிதானமாக எடுத்து வெற்றி பெறக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள் நீங்கள் தான். நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் கவலைப்பட மாட்டீங்க. பொருளாதார ரீதியாக நீங்கள் பெரும் முன்னேற்றத்தை அடைய போகிறீங்க அப்படின்னா அது உங்களுடைய முப்பது, முப்பத்தைந்து, நாற்பது, நாற்பத்தைந்து இந்த காலகட்டத்தில் தான் பெரும் பொருள் ஈட்டுவீங்க, செல்வம் சேர்ப்பீங்க. கூட்டு தொழில் அப்படின்றது பெருசாக உங்களுக்கு செட் ஆகாது. அப்படியே கூட்டு தொழில் செய்ய ஆரம்பித்தாலும் ஒன்று இரண்டு வருடங்களில் பெரும் பிரச்சனையாகி வெவ்வேறு நிலைகளில் சென்றுடுவீங்க, வெவ்வேறு திசைகளில் பிரிந்து சென்றுடுவீங்க. ஆகையால் கூட்டு தொழிலில் ஈடுபடுவது உங்களுக்கு சரியாக இருக்காது என்று தான் சொல்ல வேண்டும். குடும்பத்தின் நிலை உச்சத்தில் இருக்க போகின்றது. உங்களுடைய பேச்சை கேட்டு எப்போது குடும்பத்தினர் செயல்படுகின்றார்களோ அப்போது தான் அந்த குடும்பம் சிறப்பாக இருக்கும் அப்படின்றத உங்களுடைய குடும்பத்தினர் ஒரு நாள் உணர்வாங்க. நீங்கள் நண்பர்கள் கூட்டத்தோடு இருப்பீங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் நண்பர்கள் வேலைக்கு ஆகாது அப்படின்றதையும் புரிந்து கொள்வீங்க. நண்பர்களுக்காக எதையும் செய்த ஒரு காலகட்டம் இருந்திருக்கும். ஆனால் நண்பர்களால் எந்த பிரயோஜனமும் இல்லை என்று எப்போது புரிந்து கொண்டு வெளியே வருகின்றீர்களோ அப்போது தான் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பான முன்னேற்றத்தை நோக்கி செல்லும் அப்படின்றதையும் நூறு சதவிகிதம் உறுதியாக சொல்லலாம். துலாம் ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முதலீட்டு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஏனோ தானோன்னு சம்பாதித்த கஷ்டப்பட்ட பணத்தை எல்லாம் எதிலையாவது எடுத்து போய் போட்டுறாதீங்க. அது உங்களுக்கு நஷ்டத்தை தான் கொடுக்கும். எதில் முதலீடு பண்ணணும் அப்படின்றதுலையும் கவனமாக இருக்கணும். வளர்பிறையில் ஞாயிறு, வியாழன் ஆகிய நாட்கள்லையும் தேய்பிறையில் புதன் வெள்ளிக்கிழமைகள்லையும் கடன் கொடுப்பதோ கடன் வாங்குவதோ தவிர்ப்பது உங்களுக்கு மிக பெரும் நன்மையை கொடுக்கும். கடன் அடையலையே அப்படின்னுட்டு கஷ்டப்படக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா, நல்லது நடக்கணும் அப்படின்ட்டு நினைக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா, முருகன், ஆஞ்சநேயர், காவல் தெய்வங்கள், இந்த தெய்வங்களை வணங்கினால் அனைத்து பிரச்சனைகளும் அகலும். கிழக்கு தெற்கு நோக்கி கடனை அடைப்பது, அதாவது கிழக்கு வாசல் தெற்கு வாசல் நோக்கி கடனை அடைப்பது நன்மையை கொடுக்கும். செவ்வாய், புதன், வெள்ளி ஆகிய கிழமைகளில் கடன் அடைப்பதை தொடங்கினீங்கன்னா சீக்கிரம் கடன் அடையும். துலாம் ராசியில் பிறந்த நீங்கள் சுக்கிரன் மற்றும் குரு ஓரையில் கடனை அடைக்க ஆரம்பிப்பதும் நன்மையை கொடுக்கும். மகாலட்சுமி அஷ்டோத்திரம், மகாலட்சுமிக்கு தாமரை மலர் சாத்தி வழிபாடு செய்வது பெரிய மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில் கொடுக்கும். இப்படியாக பார்க்கும்போது நீங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் உயர்ந்த நிலைக்கு செல்வீங்க. ஆனால் அதற்கு உங்களுடைய முயற்சி மட்டும்தான் தேவை. மற்றதை ஆண்டவன் பார்த்து கொள்வார். உங்களுடைய அதிபதி, உங்களுடைய ராசிக்கு அதிபதி பார்த்து கொள்வார். பெண்கள் விஷயத்தில் துலாம் ராசியில் பிறந்த ஆண்கள் கவனமாக இருக்கணும். மற்ற ராசிக்காரர்களை விட துலாம் ராசியில் பிறந்த ஆண்களுக்கு பெண்கள் சகவாசம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அந்த வகையில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். மற்ற வகையில் பெரிய பாதிப்புகள் இருக்காது. வாழ்வின் உச்சத்தை தொடுவீங்க. ஆடை ஆபரணங்களோட, பணத்தோட, செல்வ செழிப்போட, வண்டி வாகனங்களோட, வீட்டோட சிறப்பான சுகபோக வாழ்க்கையை உங்களால் வாழ முடியும் அப்படின்றத நூறு சதவிகிதம் உறுதியாக சொல்லலாம். எப்பேற்பட்ட பிரச்சனைகள், தடைகள் என்று வரும்போது திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி முருகன் கோவிலுக்கு சென்று முருகனை தரிசித்து விட்டு வாருங்க. பெரிய மாற்றத்தையும் மிக பெரும் ஏற்றத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்றத நூறு சதவிகிதம் உறுதியாக சொல்லலாம். அடுத்ததாக விருச்சிகம் ராசியில் பிறந்த ஆண்களாகிய உங்களை பற்றி பார்க்கலாம். விருச்சிகம் ராசி அப்படின்றது கால புருஷ தத்துவத்தில் எட்டாவது ராசியாக இருக்கின்றது. உங்களுடைய ராசி ஒரு பெண் ராசி. வடமொழியில் விருச்சிகம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. தமிழில் தேல் அப்படின்ட்டு பொருள்படும். உங்களுடைய விருச்சிக ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான், தனாதிபதி குரு பகவான், ரண ருணாதிபதியும் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் தான்.
விருச்சிக ராசி பெண் ராசி அப்படின்றதுனால ஒரு நாட்டின் பெண் மந்திரிகள், முக்கிய முடிவுகளை எடுக்கும் நீதித்துறையில் பணியாற்றும் பெண்கள், பூமி சார்ந்த பெண்களுக்கு இந்த ராசி முக்கியமானதாக இருக்கும். அதே சமயத்தில் பெண் ராசியாக இருந்தாலும் விருச்சிகம் ராசியில் பிறந்த ஆண்களாகிய உங்களுக்கு தான் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் அதிகம் அடிக்கும் அப்படின்றதையும் உறுதியாக சொல்லியே ஆகணும். விருச்சிகம் ராசியில் பிறந்த ஆண்கள் வேலை செய்யும் இடத்துல உங்களுக்கென்று தனி மரியாதையும் உங்கள் வேலையில் நீங்கள் தனித்துவம் மிக்கவர்களாகவும் இருப்பீங்க. சரியான நேரத்திற்கு வேலைக்கு செல்வது, கொடுத்த வேலையை சரியான நேரத்தில் முடிப்பது போன்ற குணங்கள் உங்ககிட்ட இருக்கின்றது. தன வாக்கு குடும்பாதிபதி குரு பகவான், லாபஸ்தானாதிபதி புதன் பகவான் என்பதால் பொருளாதார நிலை சீராகவே இருக்கும். சீரான ஏற்றம் இருக்கும். திருமணத்திற்கு பிறகு பொருளாதார நிலை இரட்டிப்பாவதற்கும் வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணை அதிக செலவு செய்தாலும் உங்களின் சிக்கனத்தால் முன்னேற்றம் ஏற்படும். குடும்ப முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தை விட நண்பர்களுக்கு செலவு செய்வது, கடன் கொடுப்பது போன்றவற்றை குறைத்து கொண்டா உங்களுடைய வாழ்வு வளம் பெறும். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களிடம் உள்ளே பயமும் சந்தேகமும் வெளியே முரட்டுத்தனமும் சில நேரங்களில் காணப்படும். அன்பு செலுத்தக்கூடிய அதாவது அன்பு செலுத்தக்கூடிய அதே நேரத்தில் பகை பாராட்டுவதிலையும் உச்சத்துக்கே சென்றுடுவீங்க. எதையும் அரைகுறையாக விட்டுட்டு போக மாட்டீங்க. எல்லாவற்றையும் முழுமையாக நிறைவாக செய்ய வேண்டும் அப்படின்ற எண்ணம் இருக்கும். உங்களுடைய ராசி ஒரு நீர் ராசி அப்படின்றதுனால உங்களுடைய மனம் கடல் நீரை போல ஆழமாகவும் மர்மங்கள் நிறைந்ததாகவும் இருக்கும். அமைதியாக இருக்கக்கூடிய நீங்கள் திடீரென்று உணர்ச்சி வசப்படவும் செய்வீங்க. உங்களுக்கு மன அழுத்தமும் குழப்பமும் சற்று அதிகமாகவே இருக்கும். வெறித்தனமான கடும் வேகத்தோட எந்த ஒரு வேலையிலையும் சில நேரங்களில் ஈடுபடுவீங்க. போட்டிகளில் கண்டிப்பாக தனக்கு வெற்றி உண்டு என்ற தன்னம்பிக்கையும் சில வேலைகளில் தற்பெருமையும் கொண்டவர்களாக இருப்பீங்க. கவிதையாக பேசி பெண்களை தன்பால் ஈர்த்து விடுவதில் வல்லவர்கள் நீங்கள். தலையாட்டி பொம்மை போல பெண்ணை மாற்றி விடுவீங்க. பெண்களை வசீகரிப்பதிலையும் கெட்டிக்காரர்கள் விருச்சிகம் ராசியில் பிறந்த ஆண்களாகிய நீங்கள்தான் என்று சொல்லியே ஆக வேண்டும். விருச்சிகம் ராசி ஆண்கள் யாரிடமும் தங்களுடைய காதலை உடனே சொல்லிவிட மாட்டீங்க. யாரோடும் சட்டுன்னு நட்பு கொள்ளவும் மாட்டீங்க. நிதானமாக ஆலோசித்த பிறகே நண்பராகவோ காதலராகவோ யாரையும் ஏற்றுக்கொள்வீங்க. அல்லது தன்னுடைய வாழ்வில் அவங்களுக்குன்னு ஒரு இடம் கொடுப்பீங்க. நட்பும் காதலும் நேர்மையாகவும் விசுவாசமாகவும் உண்மையாகவும் தனக்கு ஆதரவாகவும் தனக்கு மட்டுமே சொந்தமானதாகவும் இருக்கின்றதா என்பதை ஒரு முறைக்கு பல முறை சோதித்து அறிந்து கொள்வீங்க. உங்களுக்கு நட்பும் காதலும் ஒன்று தான். இரண்டுமே உங்களுக்கு மட்டுமே சொந்தமாக இருக்க வேண்டும் என்று எண்ணுவீங்க.
வாழ்வில் மற்ற எல்லாவற்றையும் விட அன்புக்கும் காதலுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுப்பவர்கள் விருச்சிகம் ராசியில் பிறந்த ஆண்களாகிய நீங்கள் தான். உங்களோடு பழகுவது கத்தி மீது நடப்பது போன்று தான். சிறிய விஷயங்களுக்கு கூட அதிகமாக கோபித்து கொள்வீங்க, அல்லது பேசாமல் விட்டு விடுவீங்க, அல்லது வேண்டவே வேண்டாம் என்று விலகியும் சென்று விடுவீங்க. உங்களின் ஏச்சும் பேச்சும் தேள் கொடுக்கு போல சுருக்கென்று கொட்டி நண்பர்கள் மற்றும் மற்ற ஆட்களுடைய மனதில் நிச்சயம் காயத்தை ஏற்படுத்தும். ஏன்னா உங்களுடைய விருச்சிகம் ராசியே தேள் போன்ற ஒரு ராசி தான். உங்களுடைய ராசியின் அடையாளமே அந்த தேள் தான். விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு உண்மையான காதல் என்பது வெளிப்படையான காதல் தான். அவரவருக்கு என்று ஒரு ஸ்பேஸ் உண்டு என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டீங்க. கணவனும் மனைவியும் ஈருடல் ஓர் உயிராக வாழ வேண்டும் என்று ஆசைப்படுவீங்க. எல்லாவற்றிலும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற விருச்சிகம் ராசியில பிறந்த ஆண்கள் தன் மனைவியுடன் கூட போட்டியிட்டு ஜெயிக்க நினைப்பீங்க. இன்டோர் கேம்ஸ்களில் ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். கேரம் போர்டு, செஸ், பரமபதம் போன்ற விளையாட்டுகள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது போன்ற விளையாட்டுகளை உங்களுக்கு பரிசாக யாராவது அளித்தா மகிழ்வீங்க. புத்தக வாசிப்புலையும் ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். விருச்சிகம் ராசியில பிறந்த ஆண்கள் மிக நிதானமாகவே தங்களுடைய நண்பர்களை தேர்வு செய்வீங்க. ஒரு வேலைக்கு போவதாக இருந்தாலும் பத்து முறை ஆலோசித்துவிட்டு பதினொன்றாவது முறைதான் அந்த வேலையை தேர்வு செய்வீங்க. தனக்கான எதிர்கால திட்டங்களை மிக நிதானமாக யோசித்து வரையறுத்து கொள்வீங்க. வேலை பார்க்கும் இடங்களில் முதலாளிக்கு விசுவாசமாகவும் தன்னால் இயன்றவரை முழு நேரமும் முழு உழைப்பையும் அளிக்க வேண்டும் என்று நினைப்பீங்க. அதுபோலவே தன் நிறுவனத்திற்காக கடுமையாக உழைப்பீங்க. பொய், புரட்டு, பித்தலாட்டம் என்பது உங்களுக்கு சுத்தமாக தெரியாது என்று தான் சொல்ல வேண்டும். யாராவது தன்னை ஏமாற்ற நினைத்தால் அவர்களை அடியோடு முடித்து விடுவீர்கள். அந்த இடத்தை விட்டு அப்புறப்படுத்தி விடுவீர்கள். அவங்களுடைய கதையை முடித்துவிட்டு தான் அடுத்த வேலையையே பார்ப்பீங்க. உங்களுக்கு கண்ணுக்கு எட்டிய வரை துரோகியோ எதிரியோ இருக்க மாட்டாங்க. ஆசையும் கோபமும் அதிகம் இருக்கக்கூடிய விருச்சிகம் ராசியில பிறந்த ஆண்களாகிய நீங்க ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்ற ஆசையில் அதிக கடன் வாங்கி சமயத்தில் சிரமப்படுவீங்க. அவசரப்பட்டு கடனுக்கு பல வீட்டு பொருட்களை வாங்கிட்டு பிறகு இஎம்ஐ செலுத்த முடியாமல் சிரமப்படுவீங்க.
ஒரு கடனை அடைக்க மறு கடன் வாங்குவது அல்லது பழைய கடனை அடைத்து புது கடன் வாங்குவது அப்படின்றது உங்களுக்கு கடன் மேல் கடன் கூட்டிக் கொண்டே போகும். நீங்கள் நேர்மையாகவும் கடுமையாகவும் உழைத்தாலும் கூட சில சமயம் கருத்து முரண்பாடு வரும்போது மேல் அதிகாரிகளிடம் முரட்டுத்தனமாக நடந்து கொள்வதும் உண்டு. அதிகார போக்குடன் செயல்படுவதால் தனக்கு கீழே இருப்பவர்கள் எல்லோரிடமும் மிரட்டி உருட்டி வேலை வாங்கி விடுவீங்க. இதனால் முதலாளிக்கு நீங்கள் வேண்டியவர்களாகவும் மாறுவீங்க. எந்த நேரமும் ஒரு பயம் கொஞ்சம் மனதுக்குள்ளார இருந்து கொண்டே தான் இருக்கும். சந்திரன் நேசமாகும் ராசி உங்களுடைய ராசி என்பதால் உங்களுடைய மனதுக்குள் பாதுகாப்பற்ற உணர்வு அடிக்கடி தோன்றும். அதனால தான் யாரையுமே நீங்கள் நம்புறதே இல்லை. கோபம் இருக்கக்கூடிய இடத்துல தான் குணம் இருக்கும் என்பதால் விருச்சிகம் ராசி ஆண்கள் பாச கொழுந்தாக இருப்பீங்க. பாசத்திற்காக எதை வேண்டுமானாலும் செய்வீங்க. நீங்கள் ஒரு காதல் மன்மதன் என்று தான் சொல்ல வேண்டும். மிக மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, விருச்சிகம் ராசியில் பிறந்த ஆண்களாகிய உங்ககிட்ட ஒரு நாற்பத்தி ஏழு விஷயங்கள் இருக்கின்றது. நல்ல குணம்னு சொல்லலாம். சில விஷயங்கள் இது ஆகாத வேலை அப்படின்ட்டு கூட சொல்லலாம். அப்படி விருச்சிகம் ராசியாகிய உங்ககிட்ட, ஆண்களாகிய உங்ககிட்ட இருக்கக்கூடிய நாற்பத்தி ஏழு விஷயங்களை பற்றி பார்க்கும்போது, முதல்ல மிகவும் யதார்த்தமான நபர்கள் நீங்கள். அடுத்ததாக மனதளவில் மிக வலிமையான நபர்கள். அடுத்து தங்களுடைய உடல் மீது அக்கறை செலுத்தக்கூடிய நபர்கள். அடுத்தடுத்து பார்க்கும்போது தங்களை பற்றிய விஷயம் தேடிக்கொண்டே இருப்பீங்க. பார்க்க மிக அமைதியான தோற்றமுடையவர்கள். எந்த முயற்சி எடுத்தாலும் அதில் வெற்றி பெறக்கூடிய நபர்கள் நீங்கள் தான். யாராவது உங்கள் மீது அன்பு வச்சிட்டா அவங்களுக்காக எதை வேண்டுமானாலும் கொடுப்பீங்க. அன்பு பாசம் எதையும் நீங்கள் கொடுக்க தயங்குவதே இல்லை. எந்த உறவாக இருந்தாலும் அது நிரந்தர உறவாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவீங்க. உங்களை பற்றிய ரகசியம் வெளியே வருவதில்லை. அனைத்தும் ரகசியமாகவே இருக்கும். ஒரு விஷயத்தை எடுத்தா மிக தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடிய நபர்கள் நீங்கள். ஆராய்ந்து விடுவீங்க. நம்பிக்கை யார் மீதும் பெருசாக வைக்க மாட்டீங்க. வைத்தா அவர்களை சீண்டிக்கொண்டே இருப்பீங்க அன்பின் மூலமாக. சுய மரியாதை உள்ளவர்கள், எதிலையும் நாட்டம் இல்லாத நபர்கள். பணம் பொருள் மீதெல்லாம் பெருசாக ஆர்வம் இருக்காது. தன்னை நம்பிய நபருக்கு எதையும் விட்டு கொடுக்க தயங்க மாட்டீங்க. மர்மம் நிறைந்த நபர்னா அது விருச்சிகம் ராசியில் பிறந்த ஆண்கள் தான். எதையும் ஆழமாகவும் தீவிரமாகவும் ஆராயக்கூடிய நபர்கள். ஒரு நபரை நம்பினா ஒருபோதும் பின்வாங்க மாட்டீங்க. கூர்மையான அறிவு, கல்வித்திறன் உங்களுக்கு இருக்கு. தனிமை விரும்பிகளாகவும் இருப்பீங்க. உங்களிடம் நம்பிக்கை பெறுவது ரொம்ப ரொம்ப கடினம். துணையை உங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்க விரும்புவீங்க. தேவையற்ற விஷயம் பேச விரும்பவே மாட்டீங்க.
ஒரு நபரை பிடித்துட்டா அவருக்கு பிடித்த விஷயம் பற்றி கேட்டுக்கொண்டே இருப்பீங்க. உங்களுடைய காதல் உண்மையானது தான், நீங்கள் ஒரு ஸ்பெஷல் தான் என்று சொல்ல வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதை செய்யணுமோ அதை சரியான நேரத்தில் செய்வீங்க. தலைமை பண்பு உங்ககிட்ட அதிகமாகவே இருக்கின்றது. தங்களுடைய ரகசியம் போலவே அன்புக்கு உரிய நபர்கள் விஷயம் அனைத்தையும் பாதுகாப்பீங்க. மற்றவங்க ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்லக்கூடாது அப்படின்ட்டு உங்ககிட்ட சொன்னால் அதை பாதுகாப்பீங்க. ஒரு செயல் பிடித்து விட்டது அப்படின்னா அது தோல்வி என்றால் கூட மாற்று வழியை கண்டறிந்து விடுவீங்க. புத்திசாலித்தனமாக கடின உழைப்பாளிகளாக இருப்பீங்க. நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல சிக்கலான விஷயத்துக்கு கூட எளிதான வகையில் அதற்கு தீர்வு காண்பீங்க. எளிதில் மறக்கவும் மன்னிக்கவும் மாட்டீங்க. துரோகத்தை விட்டு கொடுக்கும் தன்மை உங்ககிட்ட இருக்குது. யாரையும் உதாசீனப்படுத்த மாட்டீங்க. எல்லோருக்கும் ஏதேனும் ஒரு வகையில் உதவி செய்து கொண்டே இருப்பீங்க. எந்த காரியத்தையும் நல்ல கண்ணோட்டத்தில் பார்ப்பீங்க. யார்கிட்டையும் பெருசாக உதவின்னு கேட்டு போய் நிற்க மாட்டீங்க. உங்களுடைய மனதில் என்ன உள்ளது என்பதை படைத்த பிரம்மனுக்கு கூட தெரியாது. அந்த அளவுக்கு ரகசியமாக வச்சிருப்பீங்க. தங்களுடைய துணைக்கு கூட சில நேரங்களில் சொல்ல மாட்டீங்க. உங்களுடைய காதலிக்கு உண்மையாக இருப்பீங்க. விடாமுயற்சிக்கு உழைப்புக்கு பெயர் பெற்றவர்கள் நீங்கள் தான். மிக தைரியமான ஒரு ஆட்கள் நீங்கள் தான். நாள் முழுவதும் சண்டை போட்டாலும் சமரசம் செய்வதிலையும் நீங்கள் கில்லாடிகள். தாங்கள் நினைக்கும் விஷயத்தை சாதிக்கும் குணம் கொண்டவர்கள். மற்றவர்களுடைய மன ஓட்டத்தை கணிப்பதில் வல்லவர்கள். நீங்கள் உடன் பழகும் நபர்களை எப்பவுமே நல்ல முறையில் வச்சுக்க தான் பார்ப்பீங்க. இப்படி பல வகைகளில் விருச்சிகம் ராசியில் பிறந்த ஆண்கள் பார்த்தீங்கன்னா முன்னேற்ற பாதையில் செல்வதற்கான அனைத்து அறிகுறிகளும் கிரக நிலைகள் காரணமாக உங்களுக்கு இருக்கின்றது. உங்களுடைய முப்பது, முப்பத்தைந்து, நாற்பது வயது காலகட்டங்களில் பெரும் முன்னேற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நிச்சயமாக பார்ப்பீங்க. கடன் அடைபடலையே, பிரச்சனைகள் மேலே பிரச்சனை வருதே அப்படின்ட்டு நினைக்கிறவங்க முருகன் மற்றும் காவல் தெய்வங்களை வணங்குங்க. நன்மையை உங்களுக்கு உடனடியாக கொடுக்கும். மேற்கு வாசல் வடக்கு வாசல் நோக்கி கடனை அடைச்சிங்கன்னா சீக்கிரமாக அடையும். செவ்வாய் வியாழன் இந்த கிழமைகளில் கடன் அடைப்பதை தொடங்கினீங்கன்னா சீக்கிரம் அடையும். விருச்சிகம் ராசிக்காரர்கள் கந்த குரு கவசம் சொல்லி முருகன் வழிபாடு செய்து வருவதும் வேல் பூஜை செய்வது போன்ற விஷயங்கள் கடன் அடைவதற்கான சூழ்நிலையை கொடுக்கும். செவ்வாய் மற்றும் குரு ஹோரையில் நீங்கள் கடன்களை அடைக்க தொடங்குவது நன்மையை கொடுக்கும்.
விருச்சிகம் ராசியில் பிறந்த ஆண்களாகிய நீங்கள் பல பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணணும், பல வகைகளில் நன்மைகள் நடக்கணும், அதிர்ஷ்டமும் யோகமும் அடிக்கணும், வாழ்வின் உச்சத்தை பார்க்கணும், சுகபோகமாக வாழணும் அப்படின்ட்டு நினச்சிங்கன்னா புன்னைநல்லூர் முத்து மாரியம்மன் கோவிலுக்கு சென்று முத்து மாரியம்மனை தரிசித்து விட்டு வாருங்க. இந்த தலம் தஞ்சாவூருக்கு அருகே எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்றது. மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை இந்த வழிபாட்டுக்கு பிறகு மிக பெரும் ஒரு அதிர்ஷ்டத்தை, யோகமான ஒரு வாழ்க்கையை, சிறப்பான அமைதியான ஒரு வாழ்வை இந்த தரிசனத்துக்கு பிறகு நீங்கள் காண்பீங்க அப்படின்றத நூறு சதவிகிதம் உறுதியாக சொல்லலாம்.